மீனா சொன்ன பொய்ய முத்து கண்டுபிடிச்சு முத்து மனமுடைஞ்சு போறத பாக்குற மீனா, நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு முத்து கிட்ட மன்னிப்பு கேட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோஹிணி வித்யா கால் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வேகமா வித்யாவை பார்க்கறதுக்காக போறாங்க. ரோஹிணியை பார்த்தோன்னு வித்யா கேக்குறாங்க, ஏன் ரோஹிணி உனக்கு பணம் கேட்கறதுக்கு வேற ஆளே இல்லையா? நீ எதுக்கு முருகன் கிட்ட பணம் கேக்குற? அப்படியே உனக்கு பணம் வேணும்னாலும் நீ என்கிட்ட தானே கேட்டிருக்கணும், நீ என்ன டைரக்டா முருகன் கிட்டே கேக்குற அப்படின்னு வித்யா கேக்குறாங்க. ரோஹிணி உடனே, ஏய் இப்ப என்னடி, போன தடவை ஒரு லட்சம் நான் உன்கிட்ட கேட்டேன், அப்ப முருகன் தானே வந்து கொடுத்தாரு, இப்போ எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது வித்யா, அதுக்காக தான் நான் முருகன் கிட்ட கேட்டேன். இல்ல ரோஹிணி, நீ என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்புதான், உன்னோட பண தேவை எப்பவுமே முடியாதது அப்படின்னு வித்யா சொன்ன உடனே ரோஹிணி, ஏய் என்ன பேசுற வித்யா? ஆமா ரோஹிணி, உன் லைஃபையும் ட்ரபிள் ஆக்கிட்டு என்னோட லைஃபையும் ட்ரபிள் ஆக்காத. நீ உன் வீட்டுல உண்மைய பேசி உண்மைய சொல்ல பழகு. இந்த செயின் வாங்க வேண்டாம், அதனால பிரச்சனை வந்தா என்ன பண்ணுவேன்னு நான் உன்கிட்ட கேட்டேன்ல, பாத்தியா நான் சொன்ன மாதிரியே பிரச்சனை வந்துருச்சு. நீ ஒன்னு செய், தெளிவா உங்க வீட்டுல உன் மாமியார்ட்டையும் மனோஜ் கிட்டையும் பேசிடு, உண்மைய பேசு, உண்மை மட்டும்தான் உன்னை காப்பாத்தும் அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணிக்கு ரொம்ப ரோஷமா வருது. அப்படின்னா நீ ஹெல்ப் பண்ண மாட்டேன், காப்பாத்த மாட்டேன்னு சொல்ல வரியா? என்னடி நினைச்சிட்ட? உன்கிட்ட காசு கேட்க வந்ததுனால என்னை ரொம்ப தரக்குறைவா நினைச்சிட்டியா? நீ ஒரு ஆள் தான் இருக்கேன்னு நினைச்சியா அப்படின்னு ரோஹிணி பேசும்போது, ஆமா ரோஹிணி, உனக்கு நான் ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கேன், உன் பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டது என்கிட்ட கொட்டி கொட்டி என்ன டென்ஷன் ஆக்காத அப்படின்னு வித்யா திட்டிடுறாங்க. ரோஹிணி வருத்தத்தோட வெளியில வந்துடுறாங்க. விஜயா கேக்குறாங்க, என்னடா மனோஜ் காசு ரெடி பண்ணிட்டாளா இவ அப்படின்னு கேட்கும்போது, அது வந்து இல்ல ஆண்டி இன்னும் ரெடி பண்ணல, ஒன் வீக் டைம் இருக்குல்ல தரேன் அப்படின்னு சொன்னானே. மனோஜ் இவ பொய் சொல்வாடா, பொய் சொல்லியே இவளுக்கு பழக்கமாச்சு அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. மனோஜ் அமைதியா இருக்கான். அந்த நேரம்னு பார்த்து முத்து வர்றான். ஆஹ் இதுக்காக தான் பொய் சொல்லாத பொண்ணா பார்த்து கட்டணும், நீங்களும் ரொம்ப பேராசையா பணக்கார வீட்டு பொண்ணை யோசிச்சீங்கல்ல அப்படின்னு சொல்லும் போது மனோஜ் சொல்றான், டேய் நீ இந்த விஷயத்துல தலையிடாத, உன் பொண்டாட்டி மட்டும் ஒழுங்கா, அவளும் ஏதாவது பொய் சொல்லிருப்பா. டேய் மீனாவை பத்தி எதுவுமே பேசாதடா, அவளாம் பத்திரமாத்து தங்கம், என்கிட்ட எதையுமே மறைக்க மாட்டா, உண்மைய சொல்லிடுவா, பொய்யும் சொல்ல மாட்டாடா, ஏமாத்தவும் தெரியாது அப்படின்னு முத்து ரொம்ப ஜம்பமா காலரை தூக்கி விட்டுட்டு சொல்றாரு மனோஜ் கிட்ட. பாக்கலாம் பாக்கலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணியும் மனோஜும் உள்ள போயிடுறாங்க. மறுநாள் முத்து ஷெட்டுக்கு போயிருக்காரு. அப்பன்னு பார்த்து முருகன் வரான். என்னடா முருகா ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போனியே, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? இல்லன்னு, அந்த ஆதார் கார்டுல ஏதோ இனிஷியல் மாறி இருக்கான், அது இதுன்னு அலைய விடுறாங்கண்ணே. ஆமாடா, அதெல்லாம் சரியா இருந்தா தானே கொடுப்பாங்க. இந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் பண்றதெல்லாம் இப்படி தாண்டா இருக்கும். பேசாம நீ கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போய் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவு பண்ணிக்க. இல்லண்ணே, எனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஒருத்தர் இருக்காரு, அவரு இப்பதான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாராம், ஈஸியா பண்ணிட்டாரு, அவரை வச்சுதானே அடுத்து என் கல்யாணத்தை நடத்த போறேன், நீங்க தான் தலைமை தாங்கி என் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு முருகன் சொல்றாரு. முத்து உடனே, என்னடா முருகா யாரு அந்த போலீஸ்? இந்தோ பாருனே அப்படின்னு அருணோட கல்யாண போட்டோவை முருகன் முத்துக்கிட்ட காமிக்கிறாங்க. இன்னைக்குதான் நான் காலையில அவரை பார்த்தேன், அவர் தான் எனக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் முடிஞ்சிச்சு, என் லவ் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி போட்டோ காமிச்சாரு, எனக்கு அனுப்பி விடுங்கன்னு கேட்டேன். அவர் கல்யாணம் பண்ணிருக்க பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குனே அப்படின்னு முத்துக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது முத்துக்கு அப்படியே அதிர்ச்சி தாங்க முடியல. அடா பாவமே, சீதாவும் மீனாவும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்களா? இதனால்தான் மீனா அன்னைக்கு போனை எடுத்து பாக்காதன்னு சொல்லி சத்தம் போட்டாலோ, மீனா என்கிட்ட போய் சொல்லிட்டாளா அப்படின்னு முத்து நெஞ்ச புடிச்சுக்கிறாரு. முத்து ரெண்டு நாளா வீட்டுக்கே வரல. மீனா ஷெட்யூல் எல்லாம் வந்து தேடி பாக்குறாங்க. செல்வத்துக்கிட்ட கேக்கும்போது என்னன்னு தெரியலப்பா, ஏதோ ஒரு கோவத்துல உம்முன்னு திரியிறான் அப்படின்னு சொல்லி செல்வமும் சொல்லியிருக்காரு. ஏதோ லாங்கா ஒரு சவாரி கிடைச்சிச்சு, அதனால போயிருக்கான்ப்பா, ஏன் உன்கிட்ட சொல்லலையா அப்படின்னு செல்வம் கேக்குறாரு. மீனா போன் பண்ணி பாக்குறாங்க. முத்து போனை கட் பண்ணிடுறாரு. ரெண்டு நாள் கழிச்சுட்டு மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போய், இல்லம்மா அவர் என்னன்னு தெரியல, உம்முன்னு தெரியறாரு, கோவமா இருக்காரு, என்கிட்ட சொல்ல கூட இல்ல, ஏதோ லாங் சவாரி இருக்குன்னு போயிருக்காராம் அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. என்னடி மாப்பிள்ளைக்கு கோபம், மாப்பிள்ளை கோவப்படுற அளவுக்கு நீ என்ன தப்பு பண்ண அப்படின்னு மீனாவை கேக்குறாங்க. மீனாவோட அம்மா சீதாவும் மீனாவும் பாத்துக்கிறாங்க. சீதா அவங்க அம்மாக்கு தெரியாம கேக்குறாங்க, ஏங்கா ஒருவேளை கல்யாண விஷயம் தெரிஞ்சிருக்குமோ மாமாக்கு? இல்ல சீதா, அதெல்லாம் தெரிஞ்சிருக்காது, அவர் எதுக்காக கோபமா இருக்காருன்னு தெரியல, நான் பாத்துக்கிறேன் விடு அப்படின்னு மீனா தைரியம் சொல்லிடுறாங்க. முத்து நல்லா குடிச்சிட்டு போதையில வந்து நிக்கிறாரு. மீனா உடனே, என்ன இது பழக்கம், இது மாதிரி செய்யாதீங்க, குடிக்காதீங்கன்னு சொன்னேன்ல, ஏன் சொல் பேச்சு கேட்க மாட்டீங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. என்ன மீனா ஓவரா கோவப்படுற, நான் குடிக்கவே இல்லையே அப்படின்னு முத்து சொல்றாரு. என்னது குடிக்கவே இல்லையா? உங்களை பார்த்தாலே தெரியுது, உங்க பக்கத்துல வந்தாலே நாத்தம் அடிக்குது, இதுல பொய் வேற சொல்றீங்களா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஏன் நான் மட்டும்தான் பொய் சொல்றேனா? நீ பொய்யே சொல்லலையா? எவ்வளோ பெரிய பொய்ய நீ என்கிட்ட சொல்லி வச்சிருக்கிற. ஆ தப்பு தப்பு தப்பு, உண்மைய மறைச்சு வச்சிருக்கிற. அப்போ நான் உனக்கு வேண்டாத ஆளாயிட்டேன், அந்த என்னோட எதிரி உனக்கு நண்பனாயிட்டானா? சீதா நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைச்சேன், ஆனா நீ என்னைய கெட்டவனாக்கி அவனை நல்லவனா காமிச்சிட்டேல. பரவாயில்ல, நீ தலைமை தாங்கி செஞ்சிருக்கிற எல்லா வேலையும். புரியுது மீனா, புரியுது. இப்ப என்ன, அருண் உங்க வீட்டுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டான், நான் வேண்டாதவன் ஆயிட்டேன். அதனாலதான் இனிமே என்கிட்ட பொய் சொன்ன உன் பேச்ச நான் கேட்க மாட்டேன்னு குடிச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. முத்து அப்படியே குடி போதையிலேயே மறுநாள் மீனாவோட அம்மா வீட்டுக்கும் போய், நான் சீதா என்ன பழி வாங்கிட்டீங்க போல இருக்க அப்படின்னு முத்து கேக்குறாரு. என்ன மாப்பிள்ள இதெல்லாம், என்ன குடிச்சிருக்கீங்களா? அத்தை குடிக்கிறது ஒன்னும் அவ்வளோ பெரிய தப்பு இல்ல அத்தை, ஆனா பொய் சொல்றது, ஏமாத்துறது, உண்மைய மறைக்கிறது இதெல்லாம் பெரிய தப்பு. சீதா உனக்கெல்லாம் பெரிய கும்பிடு போடணும், நீ எல்லாம் ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்ட அப்படின்னு முத்து சொன்னோன்ன, என்ன மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? ஆமா அத்த, சீதா பெரிய மனுஷி, ரொம்ப அறிவு இருக்கு, படிச்சிருக்காங்க, அவங்க கல்யாணத்தை அவங்களே நடத்திப்பாங்க. யாரோ கேட்டாங்க, மச்சின்ச்சி அது இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுவேன்னு இப்பதான் புரியுது. நீங்கெல்லாம் என் குடும்பம், சீதா எனக்கு தங்கச்சி மாதிரி, நான் சொல்றதை கேக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா சீதா என்னை நல்லா ஏமாத்திடுச்சு, அவமானப்படுத்திடுச்சு. இனிமே நான் எதுக்கு உங்க வீட்டுக்கு? உங்களுக்கு மருமகனா இருக்க அந்த அருணே உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுவான் அத்த அப்படின்னு முத்து சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. சீதாவா அவங்க அம்மா அடிக்கிறாங்க. மீனா வர்றாங்க. தோ பெரிய மனுஷிக்கெல்லாம் பெரிய மனுஷி இந்த அம்மா வந்துட்டாங்க. இந்தா நீ இனிமே இங்கே இருந்துக்கோ, நீ அந்த வீட்டுக்கெல்லாம் வர வேணாம். என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்தின நீ நீ இனிமே அந்த வீட்டுக்கு வராத. நீ அந்த வீட்டுல இருந்தீனா நான் அந்த வீட்டுக்கு இருக்க மாட்டேன். அதனாலதான் உன் மூஞ்சில முழிக்க பிடிக்காம ரெண்டு நாளா சவ்வாரி கூட இல்லாம என் ஆத்திரமும் கோவமும் தீர்ற அளவுக்கு காரை ஓட்டிட்டு போனேன். பெட்ரோல் தீந்துச்சு, திரும்ப பெட்ரோல் போட்டேன், எனக்கும் பெட்ரோல் போட்டுக்கிட்டேன், அப்படியே திரும்பி வந்தேன். என்ன சொல்றீங்க? அப்படின்னா என்ன அந்த வீட்டுல இருந்து அனுப்பிடுவீங்களா? அந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லுவீங்களா? மாமா கேட்டா என்ன சொல்லுவீங்க? யார் வேணா கேட்கட்டும், என்ன ஏமாத்தின ஒருத்தி அங்க இருந்தா நான் அங்க இருக்க மாட்டேன். நீ அங்க இரு இருக்காதன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஆனா நீ இருக்கிற இடத்துல நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு போயிடுறாரு. மீனா, அவர் சொன்ன மாதிரி செஞ்சிருவாரு. அவரு நல்ல மனுஷன், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு செஞ்சாரு. நீயும் சேர்ந்தா இந்த வேலை செஞ்ச? மாப்பிள்ளைக்கு தெரியாம எப்படி நீ கல்யாணம் பண்ணி வைப்ப? எதுக்காக இந்த வேலை உனக்கு? அப்படின்னா நீ எங்க கிட்டயாவது சொல்லிருக்கணும்ல, எங்களுக்கு கூட தெரியாம கல்யாணம் வேற முடிச்சிட்டீங்களா அப்படின்னு மீனாவோட அம்மா திட்டுறாங்க. அண்ணாமலை கேக்குறாரு, எங்கடா மீனா? பா, அவளை பத்தி பேசாதப்பா, அவ என்கிட்ட பொய் சொல்லிட்டா. சீதாவுக்கும் அந்த அருணுக்கும் இவ ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சிருக்கிறா, அதுவும் என்கிட்ட சொல்லாம மறைச்சு வச்சிருக்கிறா. அதனால்தான் அவ இருக்கிற வீட்டுல நான் இருக்க முடியாதுன்னு சொன்னேன், அவ வீட்டை விட்டு வெளில போயிட்டா அப்படின்னு முத்து சொன்ன உடனே விஜயாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். என்னது, வீட்டை விட்டு வெளில போயிட்டாளா? பூக்காரி வெளில போயிட்டா, பொய்க்காரி என்னைக்கு வீட்டை விட்டு வெளில போறா அப்படின்னு விஜயா ரொம்ப சந்தோஷமா கேக்கும்போது அண்ணாமலை சொல்றாரு, விஜயா ரொம்ப சந்தோஷப்படாத, மீனா இருந்தா வீட்டுல இருக்க எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருந்தா, இப்போ மீனா இல்லைன்னா நீ தான் வீட்டுல இருக்க எல்லா வேலையும் செய்யணும், எல்லாருக்கும் சமைச்சு போடணும், இப்பதான் உனக்கு மீனாவோட அருமை என்னன்னு தெரியும் அப்படின்னு அண்ணாமலை திட்டுறாரு. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.